Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா silk thread bangle தான் நான் செய்ய போகிறேன். எனக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது சிம்பிளாக இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். அதாவது நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்க டிசைன் அந்த மாதிரி தான் நான் விரும்புவேன். அதனால silk thread bangle நானே வந்து ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக வீட்டிலையே செஞ்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட கண்ணாடி வளையல் நிறையா இருக்குது. அதனால் ஒரு 5 வளையல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜம்கி யூஸ் மட்டும்தான் பண்ண போகிறேன். ஏன்னா அந்த சுடிதாரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜம்கி ஒர்க் மட்டும் கொஞ்சமாக பண்ணியிருப்பாங்க. அதனால் அந்த மாதிரி டிசைன் வந்து என்னோடய பேங்கிளில் வர மாதிரி நான் வந்து பண்ண போகிறேன். இந்த மாதிரி குட்டி ரவுண்ட் ஜம்கி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் silk thread பார்த்தீங்கன்னா 2 கலரில் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 கலரும் இந்த சுடியில் வந்து பண்ணியிருக்காங்க. பிங்க் கலர் தான் சுடி, அதனால் அந்த கலர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஜரி த்ரெட் பார்த்தீங்கன்னா இந்த கலரில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறதுனால அதே கலர் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது ஒட்டுறதுக்கு வந்து கம்மு வந்து ஃபெப்ரிக் க்ளூ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கடையில் கிடைக்கும், அந்த கம் தான் எடுத்திருக்கேன். ஆனால் ப்ளூ கலர் கம் வந்து கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஒட்டிக்கும். இந்த கம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ப்ளூ கலர் இருந்தால் பெஸ்ட்டு அப்படின்னு தோணுது. இப்போ பேங்கிள் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கைக்கு மட்டும்தான் பேங்கிள் போடுவேன். இன்னொரு கையில் வந்து வெளியில் போகிறப்ப வாட்ச் கட்டிக்கிறதுனால ஒரு கைக்கு மட்டும்தான் பண்ணிக்க போகிறேன். நம்ம கடையில் வாங்குகிறோம் அப்படின்னா செட்டாக தான் நம்ம வாங்க முடியும். ஆனால் நமக்கு நாமளே பண்ணிக்கும் போது இந்த மாதிரி தான் நம்ம பண்ணிக்கலாம் இல்லையா? அதனால் ஒரு கைக்கு மட்டும் பேங்கிள் பண்ணுறேன். அதனால் பார்த்தீங்கன்னா மிடில் வந்து ஒரு பேங்கிளும் ரெண்டு சைடும் பார்டரில் 2 பேங்கிள் இருக்க மாதிரி, அதாவது ஒவ்வொரு பேங்கிள் பார்டராக இருக்க மாதிரி நான் வந்து பண்ணலான் இருக்கேன். மிடில் இருக்க பேங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேங்கிளை வந்து ஒன்றா ஒட்டிட்டு அதை வந்து சென்டர் பேங்கிளாகவும் சைடில் வந்து பார்டராக ஒவ்வொரு பேங்கிளை டிசைன் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த டிசைன் வந்து எப்படி வருமோ அப்படின்னு நான் வந்து வேறு மாதிரி இமேஜின் பண்ணேன், அது ஒரு மாதிரி வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 3 பேங்கிளை வந்து நான் ஒட்டிட்டேன். இது வந்து ட்ரை ஆகிறதுக்கு நான் வந்து ஒரு நாள் ஆக்கிட்டேன். ஏன்னா இந்த கம் வந்து ஒழுங்காகவே ஒட்ட மாட்டேங்குது. இது வந்து இந்த கம்மை விட இன்னொரு இதே மாதிரியே ப்ளூ கலரில் ஒரு டப்பா இருக்கும். இது வந்து பிங்க் கலரில் இருக்குல்ல இந்த கம்மு, அது வந்து ப்ளூ கலரில் இருக்கும். அது வந்து கொஞ்சம் நல்லா ஒட்டும். இது வந்து கொஞ்சம் லேட் ஆகுது ட்ரை ஆகிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 3 பேங்கிள் ஒட்டிட்டேன், 2 சிங்கிள் பேங்கிள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ silk thread பார்த்தீங்கன்னா ஒரு 25 ஸ்டாண்ட்ஸ் வர மாதிரி நான் வந்து இது மாதிரி சுற்றி எடுத்துக்கிறேன். இது வந்து நோட்டு இல்லை பழைய கேலண்டர் அட்டை அந்த மாதிரி எதில் வேணுமோ நம்ம சுற்றிக்கலாம்.
எவ்வளோ ஹைட் நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது தெரியல. நான் வந்து இந்த ஸ்கேல் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து பத்தாட்டி மறுபடியும் அகைன் 25 ஸ்டாண்ட்ஸ் எடுத்து பத்தாததுக்கு நான் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த எட்ஜு வந்து நகராமல் இருக்கிறதுக்கு அந்த இடத்துலையும் நம்ம கொஞ்சம் ஒட்டு போட்டுக்கலாம். ஃபுல்லாக எல்லா த்ரெட்டையும் சேர்த்து ஒட்டிக்குவோம் இல்லையா, அது மாதிரி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்மளோட பேங்கிளில் வந்து நம்ம இதை சுற்றி எடுத்துக்க போகிறோம். இது மாதிரி ஒட்டும்போது நான் சொன்ன மாதிரி ப்ளூ கலர் கம் வந்து நல்லா ஒட்டும். இந்த கம் வந்து கொஞ்சம் நல்லா சீக்கிரத்தில் ட்ரை ஆக மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சென்டர் பேங்கிள் அப்புறம் சைடு பேங்கிள் எல்லாத்துலேயுமே வந்து நான் இதே பிங்க் கலரில் இருக்க இந்த சில்க் த்ரெட்டே வந்து சுற்றிக்கலாம். இது சுற்றும் போது நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த நம்ம உள்ளே வச்சுருக்கோம்ல கண்ணாடி வளையல், அந்த வளையல் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம சுற்றி எடுத்துக்கணும். அது ஒன்று மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும், வெளியில் தெரியக்கூடாது. அப்புறம் வந்து கொஞ்சம் டைட்டாக சுற்றணும். டைட்டானா லூஸாக சுற்றிட்டோம் அப்படின்னா அந்த த்ரெட்டு வந்து நகர்ந்து நகர்ந்து போயிடும். அப்போ கண்ணாடி வளையல் வெளியில் தெரியும். அதனால் ஒவ்வொரு சுற்று சுற்றும் போதும் நம்ம வந்து டைட்டாக பிடிச்சி சுற்றணும். பாருங்கள், இப்படி இழுத்து இப்படி வச்சுட்டு நம்ம இந்த கையால் அந்த பேங்கில் வந்து அந்த த்ரெட்டை வந்து சுற்றி இருக்க இடத்த வந்து பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி இழுத்து விட்டுறணும். இப்போ பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்கும். நம்ம அந்த நம்மளோட லெஃப்ட் ஹேண்டில் வந்து நம்ம பிடிச்சிருக்கோம்ல, அந்த இடம் வந்து லூஸ் ஆகக்கூடாது. இப்படி சுற்றி நம்ம ஆள்காட்டி விரலால் அந்த த்ரெட்டை வந்து வளையலோடு சேர்த்து பிடிச்சிக்கிட்டு இழுத்து சுற்றணும். அதே மாதிரி சுற்றும் போது அந்த த்ரெட்டை வந்து எல்லா த்ரெட்டும் சேர்ந்து உருண்டுக்கிட்டு நிற்காம இப்படி கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி அந்த த்ரெட்டை வந்து நம்ம பிடிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி பிடிச்சாதான் இந்த மாதிரி அந்த நம்ம கண்ணாடி வளையல் மறைஞ்சிக்கிட்டே வரும். இந்த மாதிரி மறைஞ்சிக்கிட்டே வர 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 நம்ம அப்படியே சுற்றிக்கிட்டே வந்துடணும். நம்ம கொஞ்சம் லூஸாக கையை விட்டுட்டோம் நூலை அப்படின்னா கூட எல்லாமே பிரிஞ்சு நம்ம ஆரம்பித்த இடத்துக்கிட்ட வந்து நிற்கும். எந்த இடம் எந்த த்ரெட்டு எங்கிட்டு பிடிக்கணுன்னே தெரியாது, அந்தளவுக்கு கொலாப்ஸ் ஆகிடும். அதனால த்ரெட்டை வந்து நம்ம விடவே கூடாது லாஸ்ட் வரைக்கும். வளையல் ஃபுல்லாகவே வந்து நம்ம கம் அப்ளை பண்ணிக்கிட்டே கூட சுற்றிக்கிட்டே வரலாம். ஆனால் நான் வந்து ஆரம்பித்த இடத்துல கம் அப்ளை பண்ணி அந்த ஒட்டிட்டேன். இப்போ முடிக்கிற இடத்துலையும் கம் அப்ளை பண்ணி நம்ம முடிச்சுக்கலாம். இது வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம கம் அப்ளை பண்ணி பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இப்படியும் பண்ணலாம். அது நம்மளோட சௌரியம். எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சு, அதனால் நான் இப்படி பண்ணியிருக்கேன்.
இப்போ இதை நல்லா சுற்றிட்டு எக்ஸஸ் த்ரெட்டு கட் பண்ணுறதுனா பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை அப்படியே ட்ரை ஆக விட்டுறணும். இது வந்து இந்த த்ரெட்டு வந்து இந்த கம் வந்து ஒழுங்காக ஒட்ட மாட்டேங்குதுன்னு சொன்னேன்ல, அதனால் இப்படி ஒரு துணிக்கு போடுற கிளிப்பை வந்து இப்படி அந்த இடத்துல வந்து ஒட்டியிருக்க இடத்துல நான் வந்து இப்படி குத்தி வச்சுருக்கேன். அப்போ இது வந்து அப்படியே காஞ்சிரும்ல, அதனால் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3 பேங்கிளையுமே நான் வந்து சுற்றிட்டேன். 3 பேங்கிள்னா சென்டர் பேங்கிள், அப்புறம் 2 சைடு பேங்கிள், இது எல்லாத்துக்குமே நான் வந்து இந்த ஒரே கலர் த்ரெட்டை silk thread வந்து நான் சுற்றிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து 2 silk thread எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா அவுட்புட் இப்படி வந்துருச்சு. இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த சுடிதார். இந்த சுடிக்கு மேட்சிங்காக தான் இந்த silk thread bangle நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். silk thread பேங்கிளில் வந்து இந்த ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக இருக்க மாதிரி இதில் இருக்க டிசைனையே பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இதில் வந்து என்ன டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஸ்கொயர் ஸ்கொயராக வந்து silk thread zari thread இருக்குது. அதோட நடுவில் வந்து ஒவ்வொரு ஜமுக்கி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து ஒட்ட போகிறோம் ஜமுக்கியை.
ஜம்கியை வந்து ஒட்டிட்டு சென்டர் பேங்கிளில் வந்து ஒட்டியிருக்கேன். சைடு பேங்கிளில் வந்து ஜரி த்ரெட் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் நமக்கு அவுட்புட் வந்திருக்கு. இந்த அவுட்புட் வந்து ஓரளவுக்கு வந்து மேட்ச் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து மேட்சிங் பண்ண முடியல, ரொம்ப க்ளோஸாக இருக்க மாதிரி இருக்குது. அந்த ஸ்கொயர் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் அப்படி விரிஞ்ச மாதிரி இருக்குது, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். பட் ஆனால் ஓகே அப்படின்னு தோணுது. இந்த ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக இந்த மாதிரி நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து மேட்சிங்காக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதில் இருக்க ஜம்கி தான் நம்மளும் யூஸ் பண்ணியிருக்கோம்ல, அதனால சொல்கிறேன். இந்த மாதிரி போட்டிருக்கிறது இந்த 3 பேங்கிலே பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது நம்ம போட்டுக்கும் போது பார்த்தா. ஆனால் நான் வந்து 3மே போட மாட்டேன், ஏன்னா ரொம்ப நிறையா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஒரு பேங்கிள் போட்டாலே நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் தோணுது. எப்படி யூஸ் பண்ணுவேன்னு எனக்கு தெரியல. ஓகே, ஆனால் இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற சிம்பிளான திங்ஸுங்களை வச்சு இது மாதிரி வந்து நம்ம கடையில் விற்கிற மாதிரி டிசைன்லாம் கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். க்ளோஸாக பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து மேட்ச் ஆகுது. ஏன்னா அதில் இருக்க ஜம்கி ப்ளஸ் அதில் இருக்க ஜரி த்ரெட் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்ல, அதனால ரொம்பவே நல்லா இருக்கு. இதில் வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணியிருக்க இடம் வந்து கொஞ்சம் பிசுறு பிசுறாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த த்ரெட்டு பார்த்தீங்களா, ஜரி த்ரெட் எப்படி இருக்குன்னு. ஆனால் கையில் போட்டதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் பெருசாக அசிங்கமாலாம் இல்லாத அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்களுமே வந்து உங்கள் ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக வந்து செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்யும்போது மைண்ட் ரிலாக்ஸிங்காக ஹாப்பியாக இருக்கும். சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye bye.